Welcome to S R Tech Tamil.
நம்ம பார்க்க போகிற பிராண்ட் லெனோவா. லெனோவால ஒரு ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி லேப்டாப் பார்க்க போகிறோம். இது மேஜராக யாருக்குன்னா செகண்ட் லேப்டாப் எங்கிட்ட கேட்குறாங்க, ten K fifteen K twenty கேல இருக்கா, டுவெண்ட்டி ஃபைவ் கேல இருக்கான்னு. அந்த மாதிரி கஸ்டமர்ஸ் தான் இந்த ப்ராடக்ட். இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இன்டெல் ப்ராசஸர் வரைக்கும் ஏஎம்டியில் தான் ரேட் கம்மியாக வரும். இது இன்டெல் ரேட் கம்மியாக வந்திருக்கு. இன்டெல்ல பென்டியம் ப்ராசஸர், செல்ரானில் eight G B RAM, five twelve G B S S D, Windows eleven original. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா fifteen point six inch screen. லெனோவோட speciality என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரி இன்ச்சஸ் வந்துடும். நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. பேக் வெரிஃபிகேஷன், பேஸ் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு இந்த லேப்டாப்ல இருக்கும். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் கேக்கு இந்த லேப்டாப்பை நம்ம பை பண்ணுறோம். இதுக்கு வாரண்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதுக்கு வாரண்டி இருக்கு. One year all India warranty இருக்கு. இந்தியாவில் வந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் லெனோவா இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒன் இயர் சப்போர்ட் தராங்க. இதில் மதர் போர்டோ, ப்ராசஸரோ, ரேமோ, ஸ்க்ரீனோ எது ஆனாலும் சரி, ஃபிசிக்கல் டேமேஜ் தவிர எதுனாலும் இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்கு. நான் திருப்பி ரிப்பீட் பண்றேன். இது Intel Pentium processor, eight G B RAM, five twelve G B S S D, Windows eleven original, M S Office original, fifteen point six inch screen with one eighty degree inches கூட வர இந்த மாடல் வெறும் twenty six K budget with one year all India வாரண்டியோட இந்த ப்ராடக்ட் கிடைக்குது. இது எங்கிட்ட ஒரு நல்ல குவாலிட்டி ஸ்டாக் எடுத்திருக்கோம். நல்ல பிரைஸ் இருக்கு. நியூ லேப்டாப் இந்த பட்ஜெட்ல எங்கேயுமே உங்களுக்கு கிடையவே கிடையாது. நல்ல ப்ராடக்ட். உங்களுக்கு கண்டிப்பா ஏதாவது வேணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணி தரலாம். இது சம்பந்தமா வேற ஏதாவது கொரிஸ் இருக்குன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்க. இது யாரை யூஸ் பண்ணா நான் சொல்றேன். புதுசா வந்து இப்போ ஸ்கூலுக்கு போற ஸ்டூடெண்ட் இல்ல காலேஜுக்கு போற ஸ்டூடெண்டா இருக்கட்டும், லேப்டாப் தேவைன்னா இதெல்லாம் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்றதா இருக்கட்டும், அது மாதிரி வந்து அப்ளிகேஷன் வைஸ் வந்து ஒரு பில்லிங் பண்றவங்களுக்கு, நான் மெடிக்கல்ஸ்ல எங்கிட்ட நிறைய இதை வாங்கி பில் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மெடிக்கல்ஸ்க்கு வந்து ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் ஸ்க்ரீன் கேட்பாங்கன்னா உங்களுக்கு நம்பர் பேட் உங்களுக்கு இதில் இருக்கும். இந்த கேல்குலேஷன் பிகாம் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்லை எம்காம் ஸ்டூடெண்டா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஒர்க் கேட்டகரியில் ரொம்ப high level work level pro level work இல்லாமல் ஒரு மெயில் பேசிக் ஒர்க் பண்றவங்களுக்கு தாராளமா இந்த லேப்டாப் போதும். உங்களுக்கு இந்த லேப்டாப் ஏதாவது தேவை அப்படின்னா நீங்க தாராளமா காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் சப்போர்ட்னால எங்களுக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணி தருவோம். Thanks for வாட்சிங்.